முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்ட திட்டமிடும் கேரள அரசை கண்டித்து விவசாய சங்கத்தினர் முற்றுகை போராட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்ட அனுமதி கேட்டு கேரள அரசு கடந்த ஜனவரியில் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகத்திடம் மனு அதில் முல்லை பெரியாறு அணை கட்டப்பட்டு நூற்றி இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டதால் அணைக்கு கீழ்ப்பகுதியில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் வனவிலங்குகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது. எனவே தற்போதுள்ள அணைக்கு ஆயிரத்தி இருநூறு அடிக்கு கீழே புதிய அணை கட்டிய பின் பழைய அணை இடிக்க அனுமதிக்க வேண்டும். புதிய அணை கட்டும்போது கட்டி முடிக்கப்பட்ட பின்னும் தமிழகத்திற்கான தண்ணீர் பகிர்வு தற்போதைய ஏற்பாட்டின்படி தடையின்றி தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த மனுவை ஆய்வு செய்த மத்திய அரசு அதை நிபுணர் மதிப்பீட்டுக் குழுவுக்கு மே பதினான்கு அனுப்பியது. மத்திய அரசின் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு மே இருபத்தி எட்டில் இது தொடர்பான கூட்டத்தை நடத்தவுள்ளது. கேரளாவின் இந்த செயல் தமிழக விவசாயிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே கேரளாவை கண்டித்து இன்று குமுளியில் பெரியார் வைகை பாசன விவசாய சங்க உசிலம்பட்டி ஐம்பத்தி எட்டாம் கால்வாய் சங்கம் அன்பர் பாலசிங்கம் அவர்களுடைய தலைமையில் மற்றும் காட்சிகண்ணன் முன்னிலையில் லோயர் கேம்ப் பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக வந்த விவசாயிகளை பென்னிகுயிக் மணிமண்டபம் அருகே போலீசார் தடுத்து நிறுத்தி குமுளிக்கு செல்ல விடாமல் அங்கேயே போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஏராளமான விவசாயிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்திற்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு இருந்தனர்.
குத்தகை அல்ல, குத்தகை அல்ல, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செட்டில்மெண்ட், செட்டில்மெண்ட், குத்தகை அல்ல, குத்தகை அல்ல, மீறாதே, மீறாதே, கேரள அரசே மீறாதே, செட்டில்மெண்டை மீறாதே, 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 கேரள அரசே மீறாதே, செட்டில்மெண்டை மீறாதே, அமல்படுத்து, அமல்படுத்து, உச்ச நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே, அமல்படுத்து, அமல்படுத்து, இரண்டு முறை கொடுத்த தீர்ப்பை, இரண்டு முறை கொடுத்த தீர்ப்பை அமல்படுத்து, அமல்படுத்து. உச்ச நீதிமன்றமே, அமல்படுத்து, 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 அமல்படுத்து.
துடிக்காத, துடிக்காத.
கேரள வனத்துறையே, ஆனவாய்க்கால் பகுதியை விட்டு, ஆனவாய்க்கால் பகுதியை விட்டு வெளியேறு, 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 வெளியேறு. வனத்துறையே, ஆனவாய்க்கால் பகுதியை விட்டு அனுமதியோ, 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 அனுமதியோ.
தமிழ்நாட்டு உரிமையை, தமிழ்நாட்டு உரிமையை, முல்லை பெரியார் உரிமையை, முல்லை பெரியார் உரிமையை காத்திடுவோம், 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 வென்றிடுவோம், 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 வென்றிடுவோம். அடாவடி செய்கின்ற, அடாவடி செய்கின்ற, அடாவடி செய்கின்ற, அடாவடி செய்கின்ற கேரளாவின் கொட்டத்தை, கேரளாவின் கொட்டத்தை, கேரளாவின் கொட்டத்தை, கேரளாவின் கொட்டத்தை ஒன்று திரண்டு தடுத்திடுவோம், ஒன்று திரண்டு தடுத்திடுவோம். எச்சரிக்கை, தூண்டாதே, அப்பாவி விவசாயிகளை போராட தூண்டாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, கேரள அரசுக்கு எச்சரிக்கை. மதவாதி கும்பலை கைது செய், கைது செய், மதவாதி கும்பலை கைது செய், கைது செய்.